வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடையை விடையை வழங்கும் வகையில் விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது பல்வேறு இடங்களில பல்வேறு பணிகள், ஒரு பக்கம் சாலை பணி, பொதுப்பணிகள், மற்றொரு பக்கம் விழாக்கள், திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள், அதே போல ஒரு பக்கம் அறுவடை, ஒரு பக்கம் விதைப்பு, உப்பள பணிகள் என்று மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் சிலர், மழை இப்பொழுது வேண்டாம் என்று சிலர், மழை ஒதுக்கி கொண்டே இருக்கிறதே எங்களுக்கு எப்பொழுது பெய்யும் என்கின்ற பலர், பருத்தி போன்ற பயிர்களுக்கு தண்ணீர் கைவசம் இருந்தும் தண்ணீர் பாய்ச்சி அதோடு சேர்ந்து மழையும் பொழிந்து விட்டால் பாதிப்பை ஏற்படுத்திவிடும், தழைமண்டிவிடும் என்று பல்வேறு வினாக்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில விரிவான அறிக்கையாக இதை பதிவு செய்கிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. தற்பொழுது வங்கக்கடலில் எந்தவித குறைந்த அழுத்தமும் உருவாகலை. ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகியிருக்கு. இந்த மேலடுக்கு சுழற்சி தீவிரமடைந்து அப்படியே அந்தமான் பகுதி வழியாக ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டி உள்ள வடக்கு வங்க கடற்பகுதியை நோக்கி நகரப்பகுதி அந்த வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சியோட இணைந்த உயரழுத்தங்கள் வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் அரபு நாடுகளை ஒட்டிய அரபிக்கடல் பகுதிகளிலையும் பாகிஸ்தான் பகுதிகளிலையும் ஒட்டுமொத்தம் இந்திய தீபகற்பத்தை சுற்றி பெரும்பாலும் உயரழுத்தம் தான் நீடிக்குது. உயரழுத்தம் என்பது எதிர் திசை சுழற்சி, வளிமண்டலத்திலிருந்து கீழே அழுத்தக்கூடிய காற்று குளிர்காற்று. இந்த குளிர்காற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் அது இந்திய நிலப்பகுதிக்குள்ள நுழையுது. பகல்ல நுழையும் பொழுது குளிர்காற்று வெப்பமடைந்து வெப்பக்காற்றா நுழையும். இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத காரணத்தினாலே, வெயில் இல்லாத காரணத்தினாலே குளிராக நுழையும். பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர உயர அந்த குளிர்காற்று வெப்பமடைந்த ஆவியாக்கி மேலெழுப்பிவிட்டு ஆவியை, நீராவியை மேலெழுப்பிவிட்டு வறண்ட காற்றாக உள் மாவட்டங்கள் நோக்கி கடலோரம் நோக்கி பயணிக்கிறது. மேலடுக்கிலே ஆவியாகி மேலெழுந்தது கடலோரம் நோக்கி வரும்பொழுது அரபிக்கடல் பகுதியிலிருந்து கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் வழியாக வரும்பொழுது மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது உள் மாவட்டங்கள்ல. அதனாலதான் ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை இங்கெல்லாம் ஆங்காங்கே மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மழை பொழியுது. அதை தாண்டி வங்கக்கடலோரத்தில் கிழக்கு காற்று ரெண்டு நாளா சரியா நுழையல, குளிர்விக்கும் காற்று. இதனால கடலோர மாவட்டங்கள்ல மழை பெரிதாக பெரிய பரப்பில் இல்லாமல் குறைவாக இருந்தது. இன்றிலிருந்து கொஞ்சம் படி பரப்பில் கூட இருக்கிறது. ஆக ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆக கேரளாவிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி எந்த வழித்தடத்தில் வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆகவே பாலக்காட்டு கணவாய் காற்று டெல்டா வழியாக வருமா, அல்லது திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி வழியாக போகுமா, அல்லது ஈரோடு வழியாக திருவண்ணாமலை வழியாக சென்னை வழியாக போகுமா அப்படி என்பது அன்றைக்கு அன்றைக்கு இருக்கக்கூடிய வெப்ப உயர்வு, இருப்பு இருக்கக்கூடிய வெப்ப உயர்வால் ஏற்படக்கூடிய வெற்றிடம், வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வரக்கூடிய காற்று, இவையெல்லாம் வைத்து தான் அன்றைக்கு அன்றைக்கு செட்டிங் செட் ஆகும். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இருந்தால் இல்லை என்றாலும் மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருக்கும். பெரும்பாலும் மேற்கிலிருந்து வரக்கூடியது வந்து சேர்வதற்கு நள்ளிரவு அதிகாலை ஆகிவிடும். உள்ளே ஆங்காங்கே மதியத்திலையும் மாலையிலையும் பொழிந்தாலும் அதிகாலையில் கடலோர மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளை சனிக்கிழமை அதிகாலை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ரெண்டு நாளைக்கு ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒதுக்குதல் இருக்கும், மழையும் இருக்கும். ஓகேயா? பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு வடமேற்கு வெப்ப நீராவி காற்று ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதி வழியாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலில் உருவாக போகிற காற்று சுழற்சியை நோக்கி தமிழ்நாடு வழியாக பயணித்து வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி பயணிக்க போகிறது. இப்போ அதன் காரணமாக கர்நாடகா வழியாக ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழையும் வெப்ப நீராவியை அரபிக்கடலிலிருந்து கேரளாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து தொடக்கி குளிர்விக்கப்பட்டு வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது பன்னெண்டாம் தேதியிலிருந்து. சரி, பன்னெண்டாம் தேதியே தீவிரமா இல்லை. பன்னெண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக ஸ்லைட்டா கொஞ்சம் கொஞ்சமாக வெப்ப நீராவி நாளுக்கு நாள் கூடும். அப்போ நாளுக்கு நாள் வெப்ப நீராவியோட அளவு கூடும் பொழுது மழைப்பொழிவும் கூடும், மழைப்பொழிவு பரப்பும் கூடும் என்பதில் நீங்கள் புரிதல் வேண்டும். ஆகவே பன்னெண்டை விட பதிமூணு மழை கொஞ்சம் கூடும், பதிமூணை விட பதினாலாம் தேதி மழை கூடும், பதினாலை விட பதினஞ்சு மழை கூடும். இப்படி மாத இறுதி நாளாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய மே முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வடமேற்கு காற்று வருகை எல்லாமே நடைபெற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கே வரும்போது குறைவாக இருந்தாலும் வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் உட்பட, டெல்டா உட்பட, தென் மாவட்ட கடலோர பகுதி உட்பட மழை இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நல்ல மழைப்பொழிவு கோடையில் ஏற் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை விட கூடுதல் மழை, சராசரி கூடுதல் மழை இருக்கு. இதுல மிகவும் கூடுதல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கிறது.
தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். அதுக்கு அது வரைக்கும் நீங்கள் தயவு செய்து பொறுமை காக்க வேண்டும். பதினைந்தாம் தேதியிலிருந்து இறுதி பதினைந்து நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வியப்பூட்டும் வானிலை, தலைகீழ் மாற்றம் எல்லாம் ஏற்பட போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதிலிருந்து என்னென்ன புரிஞ்சிருக்கு? வங்கக்கடலோரம் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும், அளவிலும் அதிகரிக்கும், பொழியும் நேரத்திலும் அதிகரிக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழியும். வெப்பம் குறையும், படிப்படியாக குறையும். வெப்பமும் படிப்படியாக குறையும், மழைப்பொழிவும் படிப்படியாக அதிகரிக்கும். ரைட். கோடை வெப்பம் சராசரிக்கு சராசரி என்று சொல்லியிருக்கிறோம். அது சராசரியாக தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. சராசரிக்கு குறைவாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு மிகுதின்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல சராசரிக்கு மிகுதியாக மாற நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. ஆகவே அனைத்தும் செட்டிங்கும் செட்டாக போகிறது. கடந்த ஆண்டு வெப்பம், கடந்த ஆண்டு மழை அப்படியே தலைகீழாக இருக்கும் இந்த இந்த வருடம். கடந்த ஆண்டு வெப்பம் நூற்றி பதினோரு டிகிரி, இந்த ஆண்டு வெப்பம் நூறு டிகிரிக்கு கீழே வரப்போகிறது, வரக்கூடிய அக்னிக்குள்ளேயே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பொழியும். இவை அனைத்துமே நீங்கள் கருத்தில் கொண்டு அனைத்து பணிகளுக்குமே நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு எப்போது மழை? நல் மதியம் ஒரு முறை இருக்கும், மாலை ஒரு சில இடங்களில் இருக்கும், அதிகாலையில் கண்டிப்பாக மழை உண்டு, சனி அதிகாலை. அதே போல ஞாயிறு அதிகாலையும் இருக்கும், சனி இரவு ஞாயிறு அதிகாலையும் இருக்கும். ஞாயிறு மாலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. சனி ஞாயிறும் கொஞ்சம் பெய்து விட்டால் ஞாயிற்றுக்கிழமை அதிக திங்கட்கிழமை அதிகாலை கொஞ்சம் வாய்ப்பு குறைவு, திங்கட்கிழமை இர ஞாயிற்றுக்கிழமை இரவும் கொஞ்சம் குறைவு. ஏனென்றால் அப்போ தான் காற்றோட போக்கு எல்லாமே மாறுது. கர்நாடக எல்லையோரம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோரம் மழைப்பொழிவை தொடங்கும் என்பதனால அப்போது அப்படியே செட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக கேரள எல்லையோரத்திலிருந்து மழை தீவிரமடையும். அதற்கு பிறகு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். விரிவான அறிக்கையை பார்த்து தினசரி வானிலை அப்டேட்ஸ் அறிந்து மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய பத்து சதவீத இடங்களிலே பண்ணைக்குட்டை அமையுங்கள், மழைநீரை சேகரியுங்கள், திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.